ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தச்சிட்டு மீதி கிளாத்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பவுச் மாதிரி நீங்கள் தச்சு கொடுங்க. குழந்தைங்க வந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஜாயின் பண்ணி நம்ம வந்துட்டு தைக்க போகிறோம். மீதி இருக்கக்கூடிய துணியெல்லாம் தூக்கி போடாமல் குட்டி குட்டியாக இருந்தாலும் சின்ன பவுச்சு தைக்கலாம். நிறைய விஷயம் வந்துட்டு அதில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக வந்துட்டு இனிமேல் இருக்கக்கூடிய துணியை வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம் வந்துட்டு நீங்களும் வீட்டில் வந்துட்டு ஸ்டிச்சிங் பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லா அழகாக வரும். ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு கீழே வந்துட்டு துணி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலே வந்துட்டு சின்ன ஒரு பான்ஸ் ஸ்பான்ஸ் வந்து நான் உள்ளே வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட ஸ்பான்ச் இல்லை அப்படின்னா ஒரு நாலு துணி கூட எக்ஸ்ட்ரா வச்சிங்க அப்படின்னா ஒரு ஸ்பான்ச் போல் நமக்கு நல்லா ஒரு மெத்து மெத்துன்னு கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சைட்லலாம் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் வந்துட்டு ஸ்பான்ச் வைக்கிறனால நான் சுற்றிலும் மட்டும் நான் தச்சிருக்கேன். உங்கள்கிட்ட இந்த ஸ்பான்ச் இல்லை உள்ளே வந்து நீங்கள் துணி கொடுக்குறீங்க அப்படின்னா நடுவில் வந்துட்டு நீங்கள் கிராஸாக லைன் போட்டுக்கிட்டு அதில் வந்து நீங்கள் நாலு தையல் வந்துட்டு நீங்கள் நல்லா தச்சிட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு க்ரிப்பாக வந்து நிற்கும். பார்க்கறதுக்கு வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே வந்துட்டு ஈஸியான மெத்தட் தான். நம்ம வெளியில் போயிட்டு காசு கொடுத்து வாங்குறதை விட இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய அந்த துணிகளை வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி பவுச் வந்து தச்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம அம்மா வந்து நமக்காண்டி ஸ்பா பவுச் வந்துட்டு நம்ம தச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு ரொம்ப வந்துட்டு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்குமே வந்துட்டு இந்த மாதிரிலாம் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம தைக்கிறோம், நம்மளாலே எல்லாமே தைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துட்டு உங்களுக்குள்ளே வரும். கண்டிப்பாக வந்துட்டு நீங்களும் இதே போல் வந்துட்டு நிறைய விஷயம் வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், ஃபஸ்ட் நம்ம சைடில் வச்சுட்டு நம்ம வச்சு தைச்சோம் இல்லையா, தைச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஆப்போசிட்டில் மறுபடியும் இந்த மாதிரி நம்ம மடிச்சுட்டு ஒரு தையல் வந்து நம்ம போட்டுக்க போகிறோம். ரெண்டு பேர்ட்டும் நம்ம வந்துட்டு உள்ளே வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம சைடில் வந்து நம்ம தைச்சிக்கணும். இந்த மாதிரி நம்ம சின்னதாகவும் தைக்கலாம், இல்லை கொஞ்சம் பெருசாக தைச்சிட்டு உங்களுடைய நீங்கள் தைக்க தைக்க வச்சுருப்பீங்க இல்லையா, இன்ச் டேப்பு, அந்த ஸ்கேலு, பென்சில் இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, சின்ன சின்ன ஐட்டம்லாம் எல்லாம் வந்துட்டு கூட நீங்கள் இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சைடில் இந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஜாயின் பண்ணியாச்சு. ரெண்டு சைடுமே வந்துட்டு நம்ம இந்த மாதிரி நம்ம சைட் ப சைடில் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசும் வேணாம், நமக்கு குட்டியாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் சின்னதாக கூட நீங்கள் வந்துட்டு நீங்கள் தைச்சிட்டு நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்குன்னா நீங்கள் வெளியில் எங்கேனா போகிறீங்க அப்படின்னா ஹேண்ட்பேக்குள்ளே குட்டியாக பவுச்சில் சேஞ்செலாம் வந்து நீங்கள் அதில் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எடுக்கிறதுக்கு நீங்கள் எடுத்துட்டாக்க நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்துட்டு ஈஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம சைட்லலாம் வந்துட்டு நம்ம தைச்சாச்சு இல்லையா, இதே மாதிரி தான் சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு நீங்கள் கீழே ஒரு ப பீஸ் வைக்கணும், நடுவில் வந்து ஸ்பாஞ்ச் வைக்கணும், அதுக்கு மேலே ஒரு துணி வச்சு நம்ம ச சுற்றிலும் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா ஜிப்பு வச்சு ஜாயின் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமேட்டு ரெண்டுமே வந்துட்டு நம்ம சைடில் வந்துட்டு கொடுத்துட்டு நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமேட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இந்த ஜிப்பை வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ அவ்வளோதான். இப்போ வந்துட்டு பாருங்கள், இந்த ரெண்டு கார்னர்லேயும் வந்துட்டு நம்ம ஒரு இன்ச் அளவுக்கு விட்டுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணும்போது இன்னுமே வந்துட்டு நமக்கு பர்ஸ் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப வந்துட்டு நமக்கு அகலமாக இருக்கும். இந்த சைடு நம்ம எப்படி ஒரு இன்ச்சுக்கு நம்ம வந்துட்டு மார்க் பண்ணி கட் பண்ணுமோ அதே மாதிரி தான் பாருங்கள், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இந்த ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வந்துட்டு தைக்க போகிறோம். கரெக்டாக பாருங்கள், இந்த மாதிரி வச்சு தைக்கும் போது நமக்கு இந்த போச் வந்துட்டு பாருங்கள், நமக்கு ஓப்பன் பண்ணும்போது நல்ல ஒரு அகலமாக சூப்பராக வந்துட்டு நமக்கு கிடைக்கும். இப்போ நான் தைச்சிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு கை க்ளோஸ் வந்துட்டு எப்படி தைக்கிறது சொல்லிட்டு காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் அதுவும் வந்துட்டு மீதம் இருக்கக்கூடிய துணி இருக்கு இல்லையா, நம்ம தைச்சிட்டு அந்த துணியில் தான் வந்து நான் தைச்சிருக்கேன். அந்த க்ளோஸ் வந்துட்டு எப்படி மார்க் பண்ணிவிட்டு நம்ம சுலபமாக எப்படி வந்து நம்ம தைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி கூட இந்த சேனலை வந்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா குட்டி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை எல்லாருக்கூடயும் நீங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பயனுள்ள வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அவ்வளோதான், நமக்கு வந்துட்டு பவுச்சு ரொம்ப சூப்பராக நமக்கு வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ வந்துட்டு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஓப்பன் பண்ணிட்டு நான் உள்ளே வந்துட்டு நான் இப்போதைக்கு நான் பைசா வச்சு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். நம்மளே தைச்சிருக்கோம். அதுவும் இல்லாமல் காட்டன் கிளாத்தில் தைச்சனால ரொம்ப வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம அடியில் நம்ம ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு கட் பண்ணி தைச்சனால நமக்கு வந்துட்டு கீழே பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு அகலமாக ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்துட்டு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோட நம்ம வந்துட்டு பார்க்கலாம்.